உடல் மெலிந்து அடையாளம் தெரியாம மாறின பூபதி, கடைசி வரைக்கும் நிறைவேறாத ஆசை, கண் கலங்கிய நண்பன். அதாவது நடிகை மனோரமாவுடைய மகனும் நடிகருமா இருக்கக்கூடிய பூபதி சென்னையில நேற்று காலமாகியிருக்காரு. அவருக்கு வயது 60. நகைச்சுவை, குணச்சித்திரம்னு பல்வேறு கதாபாத்திரங்கள்ல 1000த்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சு புகழ் பெற்றவர் தான் மறைந்த நடிகை Manorama. இவங்க MS. Ramanathan அவரை காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. 1964ஆம் ஆண்டு திருமணம் இவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. கருத்து வேறுபாடு காரணமா அவங்கள பிரிஞ்சுட்டு தனக்குன்னு தனி ஒரு உலகம்னு மகன் பூபதிய வளர்த்து வந்திருக்காங்க. பூபதி விசு இயக்குன குடும்பம் ஒரு கதம்பம் படத்துலயுமே நடிச்சிருக்காரு. Manorama இறந்ததுக்கு அப்புறமா சென்னை தியாகராயா நகர்ல வசிச்சு வந்திருக்க பூபதிக்கு நேற்று திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் உயிரிழந்துட்டாரு. அவருடைய உடல் நேற்று இல்லத்துல பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இன்னைக்கு உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில பூபதியுடைய நெருங்கிய நண்பர் மனோரமாவுடைய ரொம்பவுமே குடும்ப உறுப்பினர்னு சொல்லக்கூடிய நாவலுக்கு ஆசிரியரா இருக்க பாஸ்கரதாஸ் அப்படின்றவர் அவரு வாவ் தமிழா யூடியூப் சேனலுக்கு பதில் அளிச்சிருக்காரு. ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, மனோரமாவுடைய மகன் பூபதிக்கு சிறு வயதுல இருந்தே பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு பிடிவாத குணம் இருந்ததோ அதை விட அதிகமா அவருக்கு அம்மாவுடைய பாசமும் இருந்திருக்கு. அப்பா இல்லாம அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்ததுனால அம்மா மீது அதிகமான பாசத்தை வச்சிருந்திருக்காரு. ஆனா ஒரே ஒரு இடத்துலதான் மிகப்பெரிய நடிகை மனோரமாவுடைய மகன் அப்படின்ற தலைகணம் அவருக்கு இருந்ததே இல்லை. அவர்கிட்ட எல்லாருமே சகஜமா பழகலாம். அது மட்டும் இல்லாம உதிரி பூக்கள் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல இருந்து அவருக்கான ஒரு அடையாளம் உருவாச்சுன்னே சொல்லலாம். பூபதிக்கு வாய்ப்புகள் வசதி எதுவுமே சரியா வரல. தூரத்து சொந்தம் அப்படின்ற படம் மூலமா அவருக்குன்னு ஒரு அடையாளம் வருது. பூபதி மருத்துவராகணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு. அதுவும் நடக்காம போயிருச்சு. சினிமால ஒரு பெரிய இடத்தை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இப்படி இருந்த சூழ்நிலையில எல்லாமே பொய்த்து போனதுனால மதுவுக்கு அடிமையாகிட்டாரு. அவரு கல்லூரியில படிக்கும் போதே ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பிடிவாதத்தினால அந்த திருமண வாழ்க்கை பாதியிலே முடிஞ்சும் போயிடுச்சு. ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. தன்னை போலவே தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு Manorama மனவேதனையில இருந்தாங்க. அப்புறமா பூபதிக்கு தனலட்சுமி அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சு வச்சாங்க. அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிருக்கு. நல்ல ஒரு காதல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜராஜன், அபிராமி அப்படின்ட்டு 2 குழந்தைகள் அவங்களுக்கு இருக்காங்க. இதுல ராஜராஜன், அபிராமி 2 பேருமே மருத்துவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பூபதிக்கு சரித்திர கதைகள்ல மிகவுமே ஆர்வம் இருந்துச்சு. அது போலதான் கதைகளை தேடி தேடி படிப்பாரு. தன்னுடைய அம்மாவை வச்சு வேலு நாச்சியார் அப்படின்ற சரித்திர படத்தை எடுக்கணும் அப்படின்றது அவருடைய ஆசையா இருந்துச்சு. ஆனா அந்த ஆசை கடைசி வரைக்கும் நிறைவேறாமலேயே போயிடுச்சு. பூபதி நெருங்கிய நண்பர் பாஸ்கர் தாஸ் இருக்கார்ல, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பேட்டியில சொல்லியிருக்காரு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.